இந்த காரியம் எப்படி இருந்திருக்க முடியும், இது எப்படி வந்துச்சு, இது எப்படி செயல்படுதுன்னு நம்ம எல்லா காரியங்களையும், சூரியன், சந்திரன், நட்சத்திரம் எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் ஸ்டவ் எரியறதா இருந்தாலும் சரி, அது சயின்டிஃபிக்காக நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம் இல்லையா? எல்லா காரியங்களையும் நம்ம அதே மாதிரி ஹியூமன் லைஃப்பை எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம், நம்ம எங்கிருந்து வந்தோம் எங்கே போகிறோம்னு எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம்னு பார்த்தோம்னு சொன்னால் சயின்ஸ் அதுக்கு பதில் சொல்கிறதே கிடையாது. நம்ம எங்கேருந்து வந்தோம்னு சயின்ஸ் சொல்லாது. நம்ம இருக்கிறோம்னு சொல்லும், நம்ம இருக்கும்போது இதெல்லாம் செய்கிறோம்னு சொல்கிறோம். இதுக்கப்புறம் நம்ம எங்கே போகிறோம்னு சயின்ஸுக்கு தெரியாது. நமக்கு ஒரு ஆரம்பம் இருக்குது, ஒரு முடிவு இருக்குது, இவ்வளவுதான் சயின்ஸுக்கு தெரியும். சயின்ஸால் சொல்ல முடியாத காரியம் என்னன்னு சொன்னாக்க, நம்முடைய மரணம், மரணத்துக்கு பின்னால என்ன தெரியாது. யாரும் செத்து போனவங்க திரும்ப வந்ததில்லை, நாமளும் போய் பார்த்ததில்லை, அது என்னன்னு நமக்கு தெரியாது. ஸோ இதை விளக்குகிறதுக்கு தான் தெய்வ நம்பிக்கை உள்ள வருது.